ஹலோ, வணக்கம். இன்றைக்கி தீபாவளியை முன்னிட்டு ஹார்லிக்ஸ் பர்ஃபி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா மைதா மாவு, ஹார்லிக்ஸ், சுகர், நெய். இப்போ முதல்ல நான் இதில் ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துகிட்டுருக்கேன். அதை வந்து வதக்கிக்க போகிறேன். கொஞ்சம் நல்லா சாட்டை பண்ணிக்க போகிறேன். அதுக்கு ஒரு கப் நெய் எடுத்துகிட்டு இருக்கேன். பாதி கப்பு எண்ணெயும் பாதி கப்பு நெய்யுமா. அந்த பாதி கப் வந்து ரீஃபைண்ட் ஆயில், எந்த ஒரு மணமும் இல்லாத ஒரு ஃப்ளேவர்லெஸ் ஆயில், ரீஃபைண்ட் ஆயிலாக எடுத்துக்கலாம். இப்போ நான் அதை ஊற்றி அடுப்பில் ஊற்றி கா காய்ச்ச போகிறேன். இப்போ இந்த நெய்யை வந்து வார்ம் பண்ண போகிறேன். நெய் வந்து நல்லா சூடாக எடுத்து இதில் ஒரு சிட்டிகை போட்டு பார்த்தா அது அப்படியே பொரியிரும். பொரிஞ்சு வரும்போது இந்த மாவை அதில் சேர்த்துடலாம். இப்போ அது வதங்கிடுத்து, அந்த ராஸ்மெல் போயிடுத்து. இப்போ நான் நிறுத்திட்டு ஜஸ்ட்டு பக்கத்தில் வைக்க போகிறேன். இப்போ பாகு காய்ச்ச போகிறோம். ஒரு கப் மைதா மாவுக்கு ஒன்றரை கப் சுகர் போடணும். நான் ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் மூணு கப் சுகர் போட்டிருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப் வாட்டர் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நான் ஒரு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சிக்கு பாகு எடுக்க போகிறேன். அதாவது ஒரு நூல் இப்படி வர மாதிரி எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கை ரெண்டு கைக்கு நடுவில் ஒரு அப்படியே இழுத்துட்டு வர மாதிரி இருப்பாங்க. இந்த பதம் தான். இந்த ஒரு கம்பி பதம் வரும்போது நிறுத்திடலாம் பாகை. இப்போது அந்த மாவு கலவையில் இந்த பாகு ஊற்றலாம். இப்போ அந்த பாகை வந்து இந்த மாவு கலவையில் சேர்த்து கலர போகிறோம். கொஞ்ச நேரம் கலருவோம். அந்த பக்குவம் வரும்போது நான் காட்டுறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இப்போ நான் போடுறேன். இதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் பவுடரும் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் மட்டும் போதும், ஹார்லிக்ஸ் சுவையிலே சாப்பிட்ணுன்னா இந்த ஏலக்காயை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைட்லேருந்து வர ஆரம்பிக்குது. இந்த பதத்தில் வந்து நான் ஹார்லிக்ஸ் சேர்க்க போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹார்லிக்ஸ் மால்ட் இருக்கு இல்லையா, normal Horlicks, plain Horlicks malt, அதை வந்து இதில் சேர்க்குறேன். இப்போ வந்து அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் வந்துருச்சு. திரண்டு மொத்தமாக ஒரு மாதிரி ஒரே ஒரு பேட்டர் மாதிரி வருது. அதை வந்து இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஏற்கனவே க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ட்ரேயில் நெய் போட்டு அதில் வந்து இந்த மாவை நம்ம கொட்ட போகிறோம். இந்த பதத்தில் இதோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் நான். இதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் இதை ஆறட்டும். ஆறிட்டு இப்போ நான் அதை வந்து வில்ல போட போகிறேன். அப்படியே ஸ்ட்ரைட்டாக இழுத்து விட போகிறேன். நான் இதில் டைமண்ட் ஷேப்பில் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன பிரியமோ அதை போட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள் வந்துடுது. இதை பாருங்கள், ஈஸியாக எடுக்க வருது. இதுவும் எடுக்கிறேன். ஆறிட்டு எடுத்து அப்படியே ஸ்டோர் பண்ண வேண்டாம். கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய பாத்திரங்களில் போட்டுக்கலாம். இது வந்து ஹார்லிக்ஸ் பர்ஃபி தீபாவளிக்கான ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இதில் பண்ணியிருக்கேன். இதை நீங்களும் இதை பண்ணி பார்த்து ரொம்ப சந்தோஷமாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணுங்கள். Wish you all a very happy Deepavali. இது ஹார்லிக்ஸ் பர்ஃபி ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் அப்படி உடச்சி காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக இதை பாருங்கள், வாயில் கரையிற மாதிரி வருது. ஒரு சா ஹார்லிக்ஸ் ஃப்ளேவரோடு இருக்குது. நீங்களும் தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.